இனிமேல் மைலேஜ் குறையுது என்றால் உங்கள் கார் அல்லது மெக்கானிக்கை குற்றம் சொல்ல வேண்டாம். உண்மையான பிரச்சனை என்னவென்று பார்த்தீர்களா? அது உங்கள் என்ஜினில் கலக்கப்படும் எரிபொருளில் அரசாங்கம் கலக்குகிறது. ஆம், அதுதான் எத்தனால். மோடி அரசாங்கம் பெட்ரோலில் இருபது சதவீதம் வரை எத்தனால் கலக்க ஆரம்பித்துள்ளது. இது கேட்க சிறப்பாக இருக்கலாம். ஆனால் முப்பத்தாறு ஆயிரம் பெட்ரோல் வாகன ஓட்டுநர்களிடம் லோக்கல் சர்க்கிள் நடத்திய சர்வேவின்படி மூன்று பேரில் ரெண்டு பேர் தங்கள் மைலேஜ் கெட்டுவிட்டதாக சொல்கிறார்கள். மெக்கானிக்குகளும் நீண்ட கால என்ஜின் சேதங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கலப்பில் வல்லவர்களான இந்த அரசாங்கம் ஒன்றும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல் படி சில மந்திரிகளும் அவர்களது குடும்பங்களும் சர்க்கரை ஆலைகளுக்கு உரிமையாளர் என்று கூறப்படுகிறது. இப்போது எத்தனால் திடீரென உங்கள் வாகனத்துக்கும் சுற்றுச்சூழலுக்கும் சிறந்த எரிபொருள் என விளம்பரப்படுத்தப்படுகிறது. இது முதல் முறையல்ல. இந்த லூட் பூட் அரசு உங்கள் பணப்பையை காலியாக்கி தனது டாங்கியை நிரப்புவது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இந்திய ரிஃபைனரிகள் ரஷ்யா என்னும் நாட்டிலிருந்து தள்ளுபடி விலையில் குரூட் ஆயிலை கொண்டு வந்து பத்து புள்ளி ஐந்து டாலர் பில்லியன் முதல் இருபத்து ஐந்து டாலர் பில்லியன் வரை சேமித்துள்ளன. உங்களுக்கு அதனால் பெட்ரோல் டீசல் மலிவாக கிடைக்கும் என்று நினைத்தீர்களா? அதற்கு பதிலாக உங்களுக்கு கிடைத்தது வானளாவிய வரிகள். எக்ஸைஸ் டியூட்டி, செஸ், what எல்லாம் சேர்த்து கட்ட வைத்தார்கள். அதனால் அடுத்த முறை உங்கள் மைலேஜ் கெட்டால் அல்லது உங்கள் கார் என்ஜின் பழுதாகிவிட்டால் காரை குற்றம் சொல்லாதீர்கள். மெக்கானிக்கையும் குற்றம் சொல்ல வேண்டாம். உங்கள் பணத்தையும் மன நிம்மதியையும் கேண்டு வர்த்தகம் செய்கிற மோடி அரசாங்கம் சான்றளித்த கலவையையே குற்றம் சொல்லுங்கள்.